ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆடு மாடுகள் பற்றின ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம ஆடு மாடுகளோட வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நமக்கு கமெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிருச்சு, அக்கா மாடு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நானும் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தேன். ஆனாலுமே டிலே ஆகிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு அந்த கமெண்ட்ஸ் பார்த்து. சரி ஓகே, இன்றைக்கி வந்து நம்மளுமே வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருக்கோமே சொல்லி இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டேயில் பையனை பிடிச்சி வச்சு எனக்கு வீடியோ எடுத்து கொடுறா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பசங்களுமே பிஸி ஆகிட்டாங்க, நானுமே பிஸி ஆகிட்டேன். இந்த வீடு அந்த வீடு ரெண்டு வீடுமே பார்த்துட்டு இப்படி ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருக்கிறதுனால லாங் வீடியோ என்னால் எடுக்கவே முடியலங்க. ஷார்ட்ஸ் கூட அப்பப்போ அப்படி வயலுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகும்போது வரும்போது இல்லை வந்து மினி விலாகு இது மாதிரியான ஷார்ட்ஸ்லாம் கூட நான் போட்டுடுறேன். ஆனாலும் லாங் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வெள்ளாடு ரெண்டு, செம்மறி ஆடு மொத்தமாக அஞ்சு இருந்தது. வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு பேட் நியூஸு, நம்மளோட செம்மறி ஆடுகள் ரெண்டு இறந்து போச்சு. ரொம்ப வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு பேட் நியூஸ் இது. இது எப்படி எடுத்துக்கிறீங்க என்னன்ட்டு தெரியல. இது வந்து விதியா இல்லை சதியா, அது ரெண்டில் ஏதோ ஒன்று. சரி ஓகே, எதாக இருந்தாலும் இருந்துட்டு போகுது, நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது, அது பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வெள்ளாடு ரெண்டுமே வந்து அண்ணன் பிடிச்சிட்டு போய் ஒரு மூணு மாதம் போல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இது இவங்க அடங்கலைன்னு சொல்லி தான் நம்ம கட்டிலே கட்டுத்தரையிலே வச்சுருந்தோம். சரி அண்ணன் ஓட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஆடு கூட விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி போ விட்டுருந்தோம். அங்கேயுமே அடங்கலை அப்படின்னு சொல்லி ரிட்டன் திரும்ப நம்ம வீட்டுக்கே வந்துருச்சு. சரி வெள்ளாடு ரெண்டையும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் ஒரு ஒரு மாதம் பக்கம் நிற்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பை தேத்தி அப்புறம் விற்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அப்படியே வந்து கட்டுத்தரையிலே வச்சு தான் புல் எல்லாமே கொடுத்துட்ருக்கிறது. செம்மறி ஆடுகளை ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக மேய விடுறது. அதுக்கு கொஞ்சம் அப்படி விளையாடும், நல்லா ஜாலியாக விளையாடும். அதனாலேயே கொஞ்சம் அவுத்து விட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல் விளையாட விட்டு கொஞ்சம் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா கட்டுத்தரையில் கொண்டு போய் விட்டுறது. மாடுகளை பொறுத்த மட்டும் நம்ம மேய்ச்சலுக்கு அவுக்கிறதே இல்லை. ஒரு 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 மாதம் பக்கமாக இப்போ நம்ம கட்டுத்தரையில் தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்க மாடுகள் பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி இருக்குது, பார்வதியோட மூத்த பிள்ளை அந்த வெள்ளை கிடையேறி இருக்குது, பார்வதியோட சின்னது இந்த செவலை கலர் அந்த ஆரஞ்சு கலர் அது நிற்கிது. அதுக்கப்புறம் அங்கே நிற்கக்கூடிய அந்த டார்க் செவலை அந்த சின்ன கன்றுக்குட்டி வந்து சிந்துவோட பிள்ளை. ஓகே, இப்போ இந்த மூணு கன்றுகளும் ஒரு மாடும் நாலு மட்டும்தான் நம்ம வீட்டில் நின்றுட்டுருக்கு. இது நாலுகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட்டுத்தரையில் வச்சு தான் தீனி கொடுத்துட்ருக்கோம். வீட்டில் கடலை கொடி இருக்குது, வைக்கோல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தீவன புல் நட்டு வச்சுருக்கோம். தீவன புல் அப்பப்போ கட் பண்ணி போடுறது. தீவன புல் பார்த்திங்க அப்படின்னா காலை டைமில் போடுறோம். காலை டைமில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வை வைக்கோல் வந்து நைட்டுக்கு கொடுக்குறோம். கடலை கொடியை மதிய டைமில் கொடுக்குறோம். கடலை கொடி ஏன் மதிய டைமில் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கடலைக்கொடியை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து வெயிலில் போட்டு நல்லா காய வச்சிடுறோம். காய வச்சதுமே ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஓரளவுக்கு காஞ்சிரும். வெயில் நல்லா இருந்தது அப்படின்னா நல்லாவே காஞ்சிரும். வந்து காஞ்சது நல்லா வந்து மாடுகள் கொடுத்தோம் அப்படின்னா மொறு மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக சாப்பிடும். நல்லா காஞ்சிருக்கும் பொழுது கடலைக்கொடியை கொடுத்தோம் அப்படின்னா வேஸ்ட் ஆக்காமல் நல்லா வந்து சாப்பிட்ரும். அப்படின்றதுனால கடலைக்கொடியை மதிய டைமில் கொடுத்துட்ருக்கோம். இப்படி தான் வந்து நம்ம ரொட்டீனாக வந்து மாடுகளுக்கு தீனி கொடுத்துட்ருக்கோம். செம்மறி ஆடுகள் கொஞ்ச நேரம் மேயும், அதுக்கப்புறமா தீவன புல் மாடுகளுக்கு போட்டுட்ருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்ருக்கோம். கடலைக்கொடி காஞ்சிட்ருக்குமோ அதை கொஞ்சம் நேரம் சாப்பிடும். அதுக்கப்புறமா போய் தண்ணி வச்சுட்டு நம்ம கட்டுத்தரையில் கட்டி போட்டுடுறது. நான் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயம், செம்மறி ஆடுகள் பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் கடையில் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணேன். கடையில் உள்ளது வந்து பார்த்திங்க அப்படின்னா தோசை மாதிரி விற்கிது. நல்லா நல்ல பெரிய பெரிய கட்டியாக இல்லாமல் மெல்லிசாக தோசை மாதிரி உள்ள புண்ணாக்காக விற்கிது. அதை நான் பார்த்துட்டு வாங்கினது கொடுத்தேன், ரொம்பவே நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நாம கொஞ்ச நேரம் ஆடு மாடுகளை பார்த்து அந்த டயர்ட்னஸ் போக்குறதுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி வயலில் தேடுவோம். இது மாதிரி நெல்லிக்காய், நவாப்பழம், கொய்யாப்பழம், அப்புறம் சாத்துக்குடி, இது மாதிரி எதையாவது இப்படி வாய் அசை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி பார்த்தா மாடு கட்டுத்தரைக்கும் பக்கத்துலேயே இந்த மரம் இருக்குது. இது எப்போவுமே காய் இருந்துகிட்டே இருக்கும். கா காய்ச்சி காய்ச்சி ஓஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஒரு ஒரு மாத கணக்குக்கு பிஞ்சு இருக்காது. திரும்ப அடுத்ததே பூ பிடிச்சி பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி தான் நமக்கு ரொட்டீனாக நமக்கு நெல்லிக்காய் கொடுத்துட்டே இருக்குது. நான் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளாடுகளுக்கும் காலையில் கொஞ்சம் தீவன புல் போட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டதும் அந்த கட்டுத்தரையை சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஒரு பன்னெண்டு மணி போல் கடலை கொடி கொடுத்துருக்கேன். இவங்களுக்குமே தண்ணி வச்சிடுறது, கட்டுத்தரையிலே தான் தண்ணி வச்சிடுறது வெள்ளாடுகளுக்கும். செம்மறி ஆடுகள் அப்படியே மேயும் போது அங்கே மாடுகள் இருக்க இடத்துக்கிட்ட தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை குடிச்சிக்கும். அடுத்த ஒரு ரெண்டு மணி போல் நம்ம மாடுகள் எல்லாத்துக்கும் தண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு ரெண்டும் சேர்த்து ஒரு அரை கிலோ பக்கம் நம்ம வந்து ஊற வச்சுருப்போம். ஊற வச்சிருந்ததை எடுத்து ஊற்றியாச்சு. நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி கழுவுற தண்ணி, அந்த இட்லிக்கு ஊற வச்சோன்னா அந்த உளுந்து கழுவுற தண்ணி, இது எல்லாமே மாடுகளுக்காக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த தண்ணியில் அந்த கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு ரெண்டுமே ஊற வச்சதை கொட்டிட்டு இது கூடவே அரிசி அரைச்ச தவிடு, நம்ம வீட்டுக்கு நெல் அவிச்சு அரைச்சோம் இல்லையா அந்த அரிசி தவிடு, அப்புறமா அரிசி, சோளம், உளுந்து மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம் மாவு, அதில் ஒரு அரை கிலோ. மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ பக்கம் நம்ம லக்ஷ்மிக்கு ஒரு நாளைக்கு இது மாதிரி தீவனம் கொடுத்துட்ருக்கோம். இது இதெல்லாம் வீட்டில் இருக்க வச்சு கொடுத்துட்ருக்கோம். இல்லை அப்படிங்கும்பொழுது நம்ம கடையில் வந்து கோதுமை தவிடும் குச்சி தீவனமும் வாங்கி வச்சுப்போம். இப்போதைக்கு மாட்டுக்கு தேவையான எல்லா தீவனமுமே வீட்டிலையே இருக்குது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணது போக மிச்சமே இருக்குது, அதையே தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் இப்போதைக்கு ஒன்றும் மாட்டுக்கு கடையில் செலவு பண்ணி வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வைக்கோலுமே நம்ம நிறைய வாங்கி வச்சிட்டோம் இந்த வருஷம். கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு கிடைக்க போய் நம்ம வைக்கோல் வாங்கி வச்சிட்டோம். வைக்கோல் நிறைய வாங்கின நேரம் பார்த்து சிந்துவையும் பார்வதியும் கொடுத்துட்டோம். அதுதான் எல்லாமே நிறைய மாடுகள் இருக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து வைக்கோல் நிறைய வாங்கி வச்சது.
ஸோ எதிர்பாராத விதமாக நம்ம வந்து இதை விற்றுட்டோம். விற்கக்கூடாது விற்கக்கூடாதுன்னு ரொம்ப நாளாக கூடவே வச்சிட்ருந்த ரெண்டு உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிச்சு. ஸோ அதுவுமே ரொம்ப என்னை விட நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வந்து எனக்குமே கொஞ்சம் ஃபீலாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே கவனிக்க முடியாமல் கஷ்டப்படுறதை விட யார்கிட்டயாவது போய் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் வளர்ப்புக்கு தான் கொடுத்துருக்கோம், ஒன்றும் பயம் இல்லை. வியாபாரிகிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. வியாபாரிகள்கிட்ட இருந்தாலுமே அவங்க சந்தையில் போய் வளர்ப்புக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே உள்ள கன்றுக்குட்டிகள் எல்லாத்தையுமே வந்து கட்டுத்தரைக்கும் பக்கத்துலேயே வந்து ஒரு பேரல் வச்சுருப்போம். அதுலேயே வந்து தண்ணி காமிச்சிடுறது. இந்த கன்றுக்குட்டிகள் எல்லாமே கொஞ்சம் சுட்டித்தனமாக இருக்குது. அதாவது அந்த மொ முகக்கயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம எங்கள் ஊர்களில் மோர் சென்றுன்னு சொல்லுவோம். ஸோ அது இன்னும் போடலை. மூக்கு கயிறும் குத்த குத்தக்கூடிய வயசு இல்லை, அதனாலேயே அப்படி வச்சுருக்கோம். ரொம்ப இழுக்குது. கட்டுத்தரையை விட்டு அவுத்தோம் அப்படின்னாலே இழுத்துக்கிட்டு ஓட பார்க்குறாங்க, எல்லாம் மேயணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளைக்கிடேரி மூக்கு கயிறு குத்தியாச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் பக்குவமாக நின்றுக்கும். செம்மறி ஆடுகள் தண்ணி குடிக்கிறது, கடலைக்கொடி திங்கிறது, அப்புறம் போய் கொஞ்சம் நேரம் தீவன புல் திங்கிறதுன்னு இப்படியே கொஞ்சம் நேரத்தை சாப்பிட்டுட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிடிச்சி கட்டிடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தீவன புல் வெட்டிகிட்டு இருக்கேன். மாட்டுக்கும் ப்ளஸ் வந்து ஆடுகளுக்கும் நைட்டுக்கு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாட்டுக்கு மேக்ஸிமம் இரவு நேரத்தில் வைக்கோல் வச்சிடுறது. இப்போது ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் கொஞ்சம் தீவன புல் போட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா நைட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து வைக்கோல் வச்சுப்பாங்க. நான் வந்து இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நான் அங்கே பசங்க கிட்ட கிளம்பி போயிடுவேன். இப்போது நான் கா மாடுகள் பால் கறவை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் மட்டும்தான் பால் கறந்துக்கிட்டு இருக்கு லக்ஷ்மி, அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மூணு மாதம் பக்கமாகவே வந்து நம்ம ஒரு நேர கறவையாக மாற்றிட்டோம். ஏன்னா கன்று போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு அந்த ஒரு நேர கறவையுமே காலையில் மட்டும் கறந்துக்கிட்டு இருக்கோம். காலையில் வந்து நான் பசங்களை கிளப்பிட்டு அங்கேருந்து இங்கே வர முடியல அப்படின்ட்டு மாமியாரே கறந்து கொடுத்துட்றாங்க பாலை. ஸோ அதனால் வந்து என்றைக்காவது ஒரு நாள் மட்டும் நான் கறக்கிற மாதிரியாக இருக்கும். அவங்க எங்கேயாவது வெளில போயிட்டாங்க அப்படின்னா நான் கொஞ்சம் அவசர அவசரமாக வந்து இங்கே கறந்து கொடுக்குற மாதிரியா இருக்கும். அப்படியே இல்லை காலையில் என்னால் வர முடியல அப்படின்னாலும் காலையில் கறக்காமல் அப்படியே விட்டுட்டு சாயங்காலமாக சேர்த்து கறந்துக்கிறது, சாயந்தரம் கறவையாகவும் வச்சுக்கிறது. ஸோ இப்படி தான் நம்ம மாட்டு பால் கறவை போயிட்டுருக்கு. நம்மளோட மாடுகள் பராமரிப்பு எல்லாமே இப்படி தான் இருக்குது. நம்ம மாட்டு கட்டுத்தரையுமே பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக இந்த வீடியோ. எப்போவுமே மாடுகளுக்கு தீவனம் வெட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரத்தில் நான் வெட்டி வச்சுருவேன். ஸோ காலையில் வெட்டி வச்சோம் அப்படின்னா உடம்புலாம் ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து கொஞ்சம் ச சொன புல்லு மாதிரி இருக்குது அப்படின்றதுனால. ஆனால் மாடுகள் நல்லா விரும்பி சாப்பிடுது. இலைகளுமே நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஒரு ஆறு ஏழு அடி போயிருச்சு இந்த தீவன புல். இன்னுமே பூ வரல. சில தீவன புல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சடி நாலு அடியிலே வந்து பூ வந்துடும். ஆனால் இது நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்குது. மாடுகளும் நல்லா விரும்பி சாப்பிடுது. நம்ம ரொம்ப வளர விடாமல் வெட்டி போட்டுட்டோம் அப்படின்னா நல்லது. நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் மாடு நல்லா மேய்ச்சல் இருந்தது அப்படின்னால மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால் தீவன புல் வெட்டாமே விட்டுட்டோம். அதனால தான் இந்த அளவுக்கே வந்து வளர்ந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்குலாம் வளர விடாமல் நம்ம வெட்டி அப்பப்போ வெட்டி போட்டுட்டோம் அப்படின்னா தீவன புல்லும் ரொம்ப மாட்டுக்கு சத்தானது. அந்த தண்டு தான் சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முத்திருச்சுன்னா மாடுகள் தண்டை சாப்பிட மாட்டேங்குது. நம்ம வந்து இந்த சாப் கட்டுற மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா நம்ம அடித்து மாவாக போட்டுடலாம். ஆனால் அது மாதிரிலாம் நம்ம இன்னும் வாங்கலை அப்படின்றதுனால கொஞ்சம் சின்ன புல்லாக இருக்கும்போதே நம்ம வெட்டி போட்டுட்டோம்னாலே நல்லா சாப்பிட்டுக்கும்.
கொஞ்சம் கடலைக்கொடி காய வச்ச கடலைக்கொடியுமே மிச்சம் இருந்தது, அதை வந்து எடுத்து போட்டிருக்கேன். எடுத்து போட்டு சாப்பிட்ருச்சு அப்படின்னா சாயங்காலம் ஒரு வந்து ஒரு ஆறு மணி போல் நம்ம தீவன புல்லை வச்சுட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு கறவை மாடு லக்ஷ்மி மட்டும்தான் இருக்குது அப்படின்றதுனால லக்ஷ்மியை ரொம்ப எல்லாருமே ஆளாளுக்கு கவனிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லாருமே வயலுக்கு போகும்பொழுதும் அப்படியே பிடிச்சிட்டு போய் கொஞ்சம் நேரம் வாய்க்கால் வரப்புகளில் மேயுது. மற்ற மாடுகளை அவுக்கிறது இல்லை, பால் கறவை மாடு அப்படின்றதுனால அதை மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி வயலில் மேய விடுறது. அதுவுமே வந்து சமத்தாக இருந்துக்கும், அடாவடி பண்ணாது, எங்கேயும் இழுத்துட்டுலாம் ஓடாது. ஸோ அது கொஞ்சம் பொறுமை தான் அப்படின்றதுனால கொஞ்சம் பயம் இல்லாமல் எல்லாருமே பிடிச்சி தான் போய் மேய்ச்சிட்ருக்கோம். அப்படியே க நம்ம கரும்பு வயல்லையுமே நிறைய புல் இருக்குது. அந்த புல்லையுமே கொஞ்சம் அப்பப்போ எப்போயாவது டைம் கிடைக்கிற நேரத்தில் பிடுங்கிட்டு வந்து போடுறது. தீவன புல் வெட்ட வெட்டலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நமக்கு வயல்லேருந்து புல் பிடிங்கிட்டு வந்து போடுறது. ஸோ தீவன புல் கொஞ்சம், உலர் தீவனமும் கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி தான் கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் மாட்டுக்கு சத்து. வெறுமனே நம்ம புல்லை மட்டுமே கொடுத்துட்ருந்தோம் அப்படின்னாலுமே மாடுகள் கழிய ஆரம்பிக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மாடுகளுக்கு ஆடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த தீவன புல் வெட்டி வச்சதை கொஞ்சம் போட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. எப்போவுமே இது மாதிரி தான் நம்மளோட ரொட்டீன் ஒர்க் போயிட்டுருக்கு. இனிமேல் வந்து நம்ம என்னென்ன சாப்பாடு எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நம்ம புது வீட்டுக்கு தான் கிளம்பி போகணும். புது வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்க அப்படின்னா பசங்க வந்து நாலரைலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அதுங்க வர டைமு. சின்ன குட்டி நாலரைக்கு வரும், அப்புறம் அஞ்சரைக்கு ஒன்று வரும், ஆறரைக்கு ஒன்று வரும், இப்படி தான் வருவாங்க. ஸோ அவங்க வரத்தங்காட்டியுமே கொஞ்சம் டீ ஸ்நாக்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தான் சாப்பாடு இருந்தாலும் டீ ஸ்நாக்ஸ் தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்தோடனே டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றது. நம்மளுமே காலையிலேருந்து பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்க நம்மளோட கால் கை ஓஞ்சி உட்கார டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ மாடு வீடியோ கேட்ட நண்பர்களுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.